السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. அளவற்றருளாலும் நிகர் அன்புடையுமாகிய அல்லாஹ்வின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கின்றேன். ஸலவாத்தும் சலாமும் எம்பெருமானார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும், அவர்களை பின்பற்றிய உத்தம சஹாபாக்கள் மீதும், தாபிஈன்கள், தபே தாபிஈன்கள், அஇம்மாக்கள், முஹத்திஸீன்கள் மற்றும் எங்கள் அனைவர் மீதும் நிலவட்டுமாக. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் நாம் நன்மையுடைய திறவுகோல் ஆவது எப்படி என்ற அமர்வில் நாம் வந்திருக்கின்றோம். ஆக இந்த அமலுக்கும் ஏனைய எல்லா அமல்களுக்கும் அல்லாஹு தஆலா இரு உலகிலும் சிறந்த கூலியையும் நன்மையும் நமக்கு கொடுத்தருள்வானாக. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, நாம் தொடர்ச்சியாக கைஃப தகூனு மிஃப்தாஹன் லில் கைர் என்ற புத்தகத்துடைய பாடங்களை பார்த்து கொண்டு வருகின்றோம். நன்மைக்கான திறவுகோலாக, சாபிகளாக எப்படி நாம் ஆக முடியும் என்ற தலைப்பில் பார்த்து கொண்டு வருகின்றோம். நேற்று நாம் பார்த்த திறவுகோல் மூன்று திறவுகோல். ஷேக் அப்துல் ரஸாக் அல் பத்ர் ஹஃபிதஹுல்லாஹ் அவர்கள் தன்னுடைய புத்தகத்தில் அவர்கள் அந்த திறவுகோலை கூறும்பொழுது மூன்று திறவுகோலை பற்றி நாம் நேற்று பார்த்தோம். இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய மீதமுள்ள மூன்று திறவுகோல். நான்காவது திறவுகோலாக ஷேக் அப்துல் ரஸாக் அல் பத்ர் ஹஃபிதஹுல்லாஹ் அவர்கள் கூறியது அல் இனாயத்து பி ஃபராயிதில் இஸ்லாம் வ வாஜிபாத்தில் தீன். அல்லாஹு தஆலா கடமையாக்கிய மார்க்கத்தில் கடமையான ஒன்றை பேணுதலாக செய்வதும், அதை கடமையான விஷயத்தை செய்வதில் நாம் முக்கியத்துவம் கொடுப்பதும் இதுவும் ஒரு நன்மைக்குரிய திறவுகோலாக இருக்கின்றது, நன்மைக்குரிய ஒரு சாபியாக இருக்கின்றது. ஆக அன்புக்குரியவர்களே, சுப்ஹானல்லாஹ், நாம் பார்க்கும் பொழுது எல்லா விஷயத்திலும் எல்லா நன்மையான காரியத்தின் மிக மிக முக்கியமான ஒரு அம்சம் என்பதே அல்லாஹு தஆலா கடமையாக்கிய கடமையான அந்த கட்டளையை பூர்த்தி செய்வதில் தான். ஏனென்றால் அதை கொண்டுதான் மனிதன் அல்லாஹுடைய நெருக்கத்தை அடைகின்றான், அதை கொண்டுதான் மனிதன் மிகவும் நெருக்கமாக ஆகின்றான்.
அந்த ஹதீசுகளில் ஒன்றானது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஹதீஸ், சஹீஹ் புகாரில் வரக்கூடிய ஹதீஸில், ஒருமுறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவில் எழுந்தார்கள். எழுந்தவுடனே அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை, சுப்ஹானல்லாஹ் மாதா அன்ஸல அல்லாஹு هذه الليلة من الفتن ماذا فتح الله هذه الليلة من الخزائن. அல்லாஹு தஆலா இந்த இரவில் சோதனைகளையும் குழப்பத்தையும் ஃபித்னாக்களையும் எவ்வளவு இறக்கியிருக்கின்றான் யார் அறிவார். அதே போல அல்லாஹு தஆலா இந்த இரவில் பொக்கிஷங்களுடைய வாசல்களையும் கதவுகளையும் திறந்திருக்கின்றான், யார் அறிவார்கள் என்று கூறிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சோதனையிலிருந்தும் இந்த ஃபித்னாக்கிலிருந்து பாதுகாப்பதற்காகவும் அந்த திறக்கப்பட்ட பொக்கிஷத்தை நலனுடைய பொக்கிஷத்தை அடைவதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறக்கூடிய வார்த்தை, சுப்ஹானல்லாஹ் மை யூகிது ஸவாஹிபல் ஹுஜராத்தி யுஸல்லீனா, யார் இந்த அரைவாசிகளை அறையில் இருக்கக்கூடிய பெண்களை எழுப்புவார்கள் அவர்கள் தொழுகையை நிறைவேற்றுவதற்காக. ஆக அன்புக்குரியவர்களே, இந்த ஹதீஸில் சொல்லப்பட்ட விஷயம், தொழுகையை நிறைவேற்றுவதினால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனும் நமக்கு நன்மையான திறவுகோலை கொடுக்கின்றான், நன்மையான திறவுகோல் நமக்கு கிடைக்கின்றது. தொழுகை என்பது மிக முக்கியமான அம்சமாக இருக்கின்றது, இஸ்லாமிய கடமைகளில் ஒன்றானது. ஆக அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிவாசலுக்கு செல்லும் பொழுது செய்யக்கூடிய துவாவில் ஒன்று, அல்லாஹும்ம ஃப்தஹ் லி அப்வாப ரஹ்மதிக், யா அல்லாஹ் உன்னுடைய ரஹ்மத்துடைய வாசல்களை எனக்காக திறந்து விடுவாயாக என்று நாம் கேட்கின்றோம். ஆக பள்ளிவாசலுக்கு போவது என்பது தொழுகையை நிறைவேற்றுவதற்காக. அப்போ தொழுகை நிறைவேற்றுவது அல்லாஹுடைய அந்த ரஹ்மத்துடைய வாசல்களை திறக்கக்கூடிய ஒரு திறவுகோலாக இருக்கின்றது. அதை நாம கடைபிடிக்க வேண்டும். தொடர்ச்சி நாம் அதை கடமையான தொழுகையை நாம் பேணுதலாக தொழுக வேண்டும். உள்ளச்சத்துடனும் அல்லாஹுக்காக நாம் செய்கின்றோம் என்ற இஹ்லாசுடன் நாம் செய்ய வேண்டும். கண்டிப்பாக அன்புக்குரியவர்களே, இந்த தொழுகையை கொண்டுதான் நாம் நம்முடைய காலை பொழுதை சிறந்த முறையாக ஆக்க முடியும். ஹதீஸ் திர்மிதியில் வரக்கூடிய ஹதீஸில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகின்றான், யப்ன ஆதம், ஆதமின் மகனே, இர்கஅ லீ மின் அவ்வலின் நஹாரி அர்பஅ ரக்அத், எனக்காக காலை பொழுதில் அதிகாலையில் 4 ரக்அத்தை நீ எனக்காக தொழுவாயாக. அக்ஃபிக ஆஹிரா, நான் உனக்கு பொழுது முடியும் வரை உன்னுடைய பொறுப்பை நான் எடுத்துக்கொள்கின்றேன். உன்னுடைய பொறுப்பு, உன்னுடைய அனைத்து விஷயத்துடைய பாதுகாப்பு என்னிடம் இருக்கின்றது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகின்றான். ஆக அன்புக்குரியவர்களே, சுப்ஹானல்லாஹ், இந்த தொழுகையினால் இந்த 4 ரக்கா தொழுகையை தொழுவதினால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு நன்மையான திறவுகோலை கொடுக்கின்றான். மற்றும் நம்முடைய காலை பொழுதில் நாம் தொழுது விட்டோம் என்றால் கடமையான தொழுகையை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்முடைய பொழுது முடியும் வரை நம்முடைய அந்த முழு நாளையும் அல்லாஹ் தஆலா பாதுகாக்கின்றான். நாம் அல்லாஹுடைய பாதுகாப்பில் வருகின்றோம். இந்த 4 ரக்காத்தை பற்றி சொல்லும் பொழுது ஷேக்குல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறுகின்றார்கள், இந்த 4 ரக்காத் என்பது ஃபஜ்ருடைய 2 முன் சுன்னத்தும் ஃபஜ்ருடைய ஃபரதான 2 தொழுகை, 2 ரக்காத் தொழுகையதான் என்று கூறுகின்றார்கள். கண்டிப்பாக ஹதீஸில் நாம் அறிவோம், எவர் ஒருவர் சுன்னத்தான ஃபஜ்ருடைய சுன்னத்து முன் சுன்னத்தை அவர் தொழுகின்றாரோ அவருக்கு இந்த உலகமும் உலகத்தில் இருக்கக்கூடிய ஹைரும் நலனை அனைத்தையும் அவருக்கு கிடைத்தது என்று நாம் ஹதீஸில் பார்த்திருக்கின்றோம், சஹீஹான ஹதீஸில். ஆக நாம் நம்மை நன்மையுடைய திறவுகோலாக ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்றால் நாம் நம்முடைய தொழுகையை பேணுதலாக நாம் கடைபிடிக்க வேண்டும். கடமைகளை அல்லாஹ் நம் மீது கடமையாக்கிய, நம் மீது ஃபரதாக்கிய விஷயங்களை நாம் கடைபிடிக்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, இந்த சுப்ஹானல்லாஹ் காலை பொழுதில் நாம் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுது விட்டோம் என்றால் நம்முடைய உள்ளமும் நம்முடைய உடலும் உற்சாகத்துடனும் ஆக்டிவாக நாம் ஆகிவிட வேண்டும். அது நாம் நம்முடைய வாழ்க்கையில் உணர்வோம். அதாவது ஹதீஸில் சொல்லப்படுகின்றது, ஒரு மனிதன் ஃபஜ்ருடைய தொழுகையை அவன் தொழுது விட்டான் என்றால் அவன் ஃபஅஸ்பஹ நஷீத்துன் நஃப்ஸி ஃபஅஸ்பஹ தையுன் நஃப்ஸி நஷீதா, அவன் மிகவும் சிறந்த மனிதனாக சிறந்த ஆத்மாவாக ஆகிவிடுகின்றான். மிகவும் உற்சாகத்துடன் அவன் காலை அடைகின்றான். அதே அவன் தொழுகையை விட்டுவிட்டு, தொழுகை அவன் ஃபஜ்ருடைய தொழுகை விட்டு விட்டான் என்றால் அவனுடைய நிலைமை என்ன ஆகின்றது? ஹதீஸ் வருகின்றது, ஹபீசன் நஃப்ஸ், மிக கெட்ட மோசமான ஒரு நப்சாக ஆகிவிடுகின்றான். கெஸ்லான், அவன் சோம்பேறித்தனம்தான் அவனுடைய முழு நாளிலும் அவன் உணர்கின்றான். கண்டிப்பாக அது நாம் நம்முடைய வாழ்க்கையில் உணர்வோம் இந்த விஷயத்தை. ஆக நாம் இந்த காலை பொழுதில் குறிப்பாக முதல் கடமைகளை நாம் பூர்த்தி செய்ய வேண்டும். ஃபரது தொழுகையாக இருக்கக்கூடிய இந்த ஃபரதை நாம கடைபிடிக்க வேண்டும். அது மட்டுமல்ல, மற்ற ஐவேளை தொழுகையும் நாம கடைபிடிப்பது என்பது நம் மீது கடமை. ஆக இந்த நான்காவது திறவுகோல் என்பது கடமையான விஷயத்தை நாம் பேணுதலாக நாம் பார்த்து கொள்ள வேண்டும், பேணுதலாக நாம அமல்படுத்த வேண்டும். ஷேக் சலஃபு சாலிஹினுடைய வார்த்தைகள் வருகின்றது. இந்த ஒரு நாள் என்பது நம்முடைய நாள், யௌமுக மிஸ்லு ஜமலிக், உன்னுடைய ஒரு நாள் என்பது இதனுடைய எடுத்துக்காட்டு உன்னுடைய ஒட்டகம் போல. நீ ஒட்டகத்தின் மேல் உட்கார்ந்து சவாரி செய்ய வேண்டும் என்றால் முதலில் அந்த ஒட்டகத்தில் உட்கார்ந்த உடனே அந்த ஒட்டகத்தை திசையை காட்ட வேண்டும், சரியான திசையில் கொண்டு செல்ல வேண்டும். அதற்கு பிறகு நீ விட்டு என்றால் அந்த ஒட்டகம் அதே திசையில் தான் செல்லும். நாம் எடுத்த உடனே அதை நாம் கவனக்குறைவாக அலட்சியமாக நாம் இருந்தோம் என்றால் அது திசையை மாறி செல்லக்கூடிய நிலைமை ஏற்படும். அதே போலதான் காலை பொழுதில் ஃபரதான தொழுகையை நாம் நிறைவேற்றி விட்டோம் என்றால் சுப்ஹானல்லாஹ், அல்லாஹுடைய கடமைகளை பூர்த்தி செய்தோம் என்றால் அதற்கு பிறகு நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய நாள், அந்த நாளில் நாம் அல்லாஹு தஆலாவுடைய கடமைகளை பூர்த்தி செய்யக்கூடியவர்களாக ஆவோம். அது மட்டுமல்ல அன்புக்குரியவர்களே, இது தொழுகையை பற்றி. அதே போல நாம் நோன்பை பார்க்கும் பொழுதும் சரி, ரமதானுடைய கடமையான அந்த நோன்பையில் ஹதீஸில் நாம் அனைவரும் அறியக்கூடிய ஹதீஸு ஃபுத்திஹத் அபுவாபுல் ஜன்ன, எப்பொழுது ரமதான் வந்து விடுகின்றதோ சொர்க்கத்துடைய வாசல்கள் திறக்கப்படுகின்றன, நரகத்துடைய வாசல்கள் மூடப்படுகின்றன. பிறகு அங்கு சப்தமிடக்கூடியவர் வானவர் அவர் கூறுகிறார், யா பாகியல் ஹைர் அக்பில், நலனை நாடக்கூடியவனே நீ விரைந்து வருவாயாக. யா பாகியல் ஷர்ரி அக்ஸிர், பாவத்தையும் அல்லாஹுக்கு மாறு செய்யக்கூடிய விஷயத்தை விரும்பக்கூடியவனே நீ அதை நீ விட்டு விடுவாயாக, அதிலிருந்து நீ விலகி இருப்பாயாக என்று அங்கு சொல்லப்படுகின்றது. ஆக நாம் நம்முடைய தொழுகையாக இருக்கட்டும், நம்ம நோன்பாக இருக்கட்டும், அனைத்தையும் நாம் கடமையான விஷயத்தை நாம் பேணி காப்போம் என்றால் அல்லாஹு தஆலா நம்மை நன்மைக்குரிய திறவுகோலாக அல்லாஹு தஆலா நம்மை ஆக்கிருவான். அதே போல அன்புக்குரியவர்களே, ஐந்தாவது விஷயத்தை நாம் பார்க்கும் பொழுது ஐந்தாவது திறவுகோலை இங்கு ஷேக் அப்துல் ரஸாக் அல் பத்ர் ஹஃபிதஹுல்லாஹ் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஐந்தாவது திறவுகோல் முஜாஹதத்துன் நஃப்ஸி அலல் புஅதி அனல் ஆசாம், பாவத்திலிருந்து நாம விலகி இருக்க வேண்டும், அதற்குரிய விடாமுயற்சி நாம் செய்ய வேண்டும், நம்முடைய நஃப்ஸுக்கு எதிராக போரிட வேண்டும். நம்முடைய உள்ளம் என்பது, நம்முடைய நஃப்ஸ் என்பது, நம்முடைய ஆத்மா, இது நமக்கு பாவத்தை செய்வதற்காக வலியுறுத்தும், அதை தூண்டும். அதற்கு எதிராக நாம போர் கொள்ள வேண்டும். அதற்கு எதிராக நாம விடாமுயற்சி செய்தோம் என்றால் கண்டிப்பாக இதுவும் நம்முடைய ஒரு திறவுகோலாக இருக்கும். ஏனென்றால் சலஃபு சாலிஹீன்களுடைய வார்த்தைகள் வருகின்றது, கபத்து நஃப்ஸி அர்பஈன சன ஹத்த இஸ்தகாமத், என்னுடைய நஃப்ஸை நான் கட்டுப்படுத்துவதற்காக, அது என்னுடைய வழியில் கொண்டு வருவதற்காக 40 வருடங்கள் எடுக்கப்பட்டு எனக்கு தேவைப்பட்டது. அதற்கு பிறகு அது என்னுடைய வழியில் வந்தது. சுப்ஹானல்லாஹ். ஆக இந்த முஜாஹது நஃப்ஸ் என்பது நம்ம நஃப்ஸை நம்ம நஃப்ஸுக்கு எதிராக நாம முயற்சி செய்வதும் இது தொடர்ச்சியாக செய்ய வேண்டும். ஒரு நாள் இரண்டு நாள் செய்தோம் என்று அது பத்தாது, மாறாக நாம் தொடர்ச்சியாக நாம் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் நம் நன்மைக்குரிய நலனாக நமக்கு கிடைக்கும். இதனுடைய எடுத்துக்காட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அழகான ஹதீஸில் தெரியப்படுத்தியிருக்கின்றார்கள். எடுத்துக்காட்டு எக்ஸாம்பிள் கூறி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கின்றார்கள். முஸ்னத் அஹ்மதில் வரக்கூடிய ஹதீஸில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள், இன்னல்லாஹ தரப மஸலன் சிராத்தன் முஸ்தகீமா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு நேரான பாதை, இந்த நேரான பாதையை சிராத்த முஸ்தகீமுக்கு ஒரு எடுத்துக்காட்டை கூறியிருக்கின்றான். அது என்ன என்றால், அலா ஜனபத்தைஹி சிராத் அபுவாப், இந்த சிராத் முஸ்தகீம் நேரான வழிக்கு வலது புறமும் இடது புறமும் கதவுகள் உள்ளன. அந்த கதவுக்கு மேல் திரை ஒன்று போடப்பட்டுள்ளன. அந்த கதவுகள் திரை போடப்பட்டுள்ளன, வாசல்கள் இருக்கின்றன. அந்த வாசலுக்கு மேல் திரை போடப்பட்டுள்ளன. பிறகு அங்கு அந்த சிராத்துல் முஸ்தகீம் நேரான வழியில் இருந்து ஒரு சப்தம் வருகின்றது. யா இபாதல்லாஹ், அல்லாஹுடைய அடியானே, உத்ஹுலு சிராத ஃபலா தஊஜு, நீ நேராக இந்த வழியில் வருவாயாக, நேராக இந்த வழியில் நீ செல்வாயாக, நீ இங்கும் அங்கு திசை திரும்பிவிட வேண்டாம் என்று சப்தம் வருகின்றது அவனுக்கு. அடுத்ததாக அதே அவன் அந்த பாதையில் சிராத்துல் முஸ்தகீமை கடக்கும் பொழுது அவனுக்கு இன்னொரு ஒரு சப்தம் வருகின்றது. யா இபாதல்லாஹ் லா தஃப்தஹி அல் பாப், அல்லாஹ்வின் அடியானே, நீ இந்த கதவுகளை நீ திறந்து விடாதே, இந்த திரையை நீ பார்க்காதே, இதை அகற்றி பார்க்க வேண்டும் என்று நீ விரும்பாதே. ஏனென்றால் அவன் எப்பொழுது மனிதன் அதை திறந்த அந்த திரையை அகற்றுகின்றானோ அதை விழுந்து விடுவான் என்று. எப்பொழுதெல்லாம் மனிதன் அவன் திசை வலதுபுறமும் திசை இடதுபுறம் இருக்கக்கூடிய திரையை அகற்றி பார்க்கலாம் என்று விரும்புகின்றானோ அந்த நேரத்தில் ஒரு சப்தம் வருகின்றது, அடியானே நீ அதை திறக்காதே, அல்லாஹுடைய அடியானே அதை திறந்தால் நீ அதில் விழுந்து விடுவாய். அதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், முதல் சப்தம் அந்த சிராத்துல் முஸ்தகீமில் வந்த சப்தம் என்பது இது இஸ்லாமாக இருக்கின்றது. இஸ்லாம் நமக்கு நேரான வழியில் வந்து சொர்க்கத்தை அடைவதற்காக நமக்கு வலியுறுத்துகின்றது. அதே போல எப்பொழுது மனிதன் இரண்டாவது சப்தம், எப்பொழுது மனிதன் அந்த வாசல்களை இருக்கக்கூடிய அந்த திரையை திறக்க வேண்டும் என்று முயற்சி செய்கின்றானோ அந்த நேரத்தில் ஒரு சப்தம் வருகின்றது, அதை திறக்காதே, அதை நீ அகற்றாதே என்று. அது நம்முடைய ஒவ்வொரு முஸ்லிமுடைய மனதில் இருக்கக்கூடிய நமக்கு தவறை நம்ம தென்படுத்தக்கூடிய மற்றும் தவறை சுட்டி அதை தவறு என்று நமக்கு சுட்டிக்காட்டக்கூடிய அந்த நப்சுல் அம்மாரா என்று, நப்சுல் லவ்வாமா என்று சொல்லக்கூடிய தவறை செய்யும் பொழுது மனிதன் அதை நிற்பாட்டக்கூடிய, நம்மை சபித்து நம்மை என நிறுத்தக்கூடிய அந்த நப்சு தான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அந்த வாசல்களில் இருக்கக்கூடிய திரையை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள், அது அல்லாஹுடைய மஹாரிம். அல்லாஹு தாலா எதை தடுத்தானோ, எதை ஹராமாக்கினானோ அந்த விஷயங்கள். எப்பொழுது மனிதன் அந்த திரையை அகற்ற விரும்புகின்றானோ அவன் அதில் விழுந்து விடுவான். ஏனென்றால் அந்த வாசல்கள் திரையால் மூடப்பட்டுள்ளன, அதற்கு கதவுகள் என்று கிடையாது, திரையால் மூடப்பட்டுள்ளன. மனிதன் அதை லேசாக அகற்றி பார்க்கலாம் என்று விரும்பும் பொழுது அவன் அதில் விழுந்து விடுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸில் எச்சரிக்கை செய்திருக்கின்றார்கள். ஆக அன்புக்குரியவர்களே, நம்முடைய நப்ஸ் எப்பொழுதெல்லாம் நமக்கு தீமை செய்வதற்காக தூண்டுகின்றதோ, இல்ல நப்சே, அல்லாஹு தஆலாவை நீ அஞ்சிக் கொள்வாயாக, அல்லாஹு தஆலா இதை தடுத்திருக்கின்றான், இதை நான் செய்யக்கூடாது என்று நம்முடைய நஃப்ஸை நாம் கட்டுப்படுத்த வேண்டும். இதற்குரிய விடாமுயற்சி நாம் செய்துகின்றோம் இருந்தால் கண்டிப்பாக அல்லாஹு தஆலா இது நன்மையான திறவுகோலாக நமக்கு ஆக்குவான். சுப்ஹானல்லாஹ், பாவத்தை மூடக்கூடியவர்களாக, பாவத்துடைய வழிகளை மூடக்கூடியவர்களாகவும் அல்லாஹு தஆலா நம்மை ஆக்குவான். அதே போல இந்த புத்தகத்தில் ஷேக் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கடைசியாக மனிதன் பாவம் செய்யும் பொழுது, அன்புக்குரியவர்களே, எப்பொழுது மனிதன் பாவம் செய்கின்றானோ, தவறு அவன் செய்கின்றானோ, அவன் தனியாக செய்ய விரும்புவதில்லை. மாறாக அவன் கூட மற்றவர்கள் இருக்க வேண்டும் என்றுதான் விரும்புகின்றான். எப்படி என்றால், ஒரு பாவம் செய்யக்கூடியவன் நான் மட்டும் பாவம் செய்யக்கூடாது, மற்ற அனைவரும் பாவம் செய்ய வேண்டும் என்றுதான் அவன் விரும்புகின்றான். ஏனென்றால் அந்த பாவத்தை அனைவரும் செய்தார் என்றால் அது பாவம் பாவமாக இருக்காது, மக்கள் ஒரு சர்வசாதாரணமாக தான் எடுத்துக்கொள்வார்கள் என்று அவன் நினைப்பான். இது பொதுவாக ஏற்படக்கூடிய ஒரு நிலைமை. பாவம் செய்யக்கூடியவன் முதலில் பாவம் செய்யும் பொழுது அவன் அஞ்சுவான், பயப்படுவான், அல்லாஹு தாலாவை பற்றி அவன் அஞ்சிக் கொள்வான். எப்பொழுது அவன் செய்ய ஆரம்பிக்கின்றானோ, அதனுடைய தொடர்ச்சி அவனுக்கு வந்து விடுகின்றதோ, அதற்கு பிறகு அவன் என்ன நினைப்பான்? மற்றவர்களும் செய்ய வேண்டும், மற்றவர்களும் என்னுடன் இதை ஒத்துழைப்பு செய்ய வேண்டும் என்று விரும்புவான். சுப்ஹானல்லாஹ், இதை உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சிறந்த வார்த்தையை கொண்டு கூறியிருக்கின்றார்கள். வத்தத்தி ஸானியத்து லவ் ஸனா ஜமீஅ லவ் ஸனா நிசா அன்-நிசாஉ குல்லுஹுன்ன, வத்தத்தி ஸானிய லவ் ஸனா அன்-நிசாஉ குல்லுஹுன்ன. உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், விபச்சாரம் செய்யக்கூடியவள் அவள் என்ன விரும்புகின்றாள் என்றால், ஒட்டுமொத்த பெண்களும் விபச்சாரம் செய்ய வேண்டும், எல்லா பெண்களும் விபச்சாரத்தில் ஈடுபட வேண்டும் என்றுதான் அந்த விபச்சாரி விரும்புகின்றார் என்று இங்கு உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார். அப்போ என்ன அன்புக்குரிய இந்த வார்த்தையில், மனிதன் பாவம் செய்யும் பொழுது தனக்கு அந்த பாதிப்பு தனக்கு மட்டுமல்ல, மற்ற ஒட்டுமொத்த சுற்றுச்சூழலும் ஒட்டுமொத்த எல்லா இருக்கக்கூடிய ஊரில் அந்த நாடுகளிலும் ஏற்படுகின்றது. ஆக நாம் நம்முடைய நஃப்ஸை நாம் முஜாஹதா செய்ய வேண்டும் இந்த விஷயத்தில். அடுத்ததாக ஆறாவது திறவுகோலாக ஷேக் அப்துல் ரஸாக் அல் பத்ர் ஹஃபிதவுல்லாஹ் அவர்கள் கூறக்கூடிய விஷயம் அத்துஆ, பிரார்த்தனை, துஆ செய்வது. துஆ செய்வது என்பது அன்புக்குரியவர்களே மகத்தான ஒரு திறவுகோலாக இருக்கின்றது. எல்லா விஷயத்திற்கும் அது மிகவும் சிறந்த ஒரு திறவுகோலாக இருக்கின்றது. எல்லா நலனையும் நாம் பெற வேண்டும் என்றால், தீங்கிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்றால் நம்மிடம் இருக்கக்கூடிய ஆயுதம் என்பது அது துஆ, பிரார்த்தனை. அல்லாஹ்விடம் முறையிட வேண்டும், மன்றாட வேண்டும். நாம் அல்லாஹ்விடம் அதற்குரிய எப்படி நாம் கேட்க வேண்டுமோ அதன் பிரகாரம் நம்முடைய துஆவை நாம் கேட்க வேண்டும். ஏனென்றால் நாம் தொழுகையாக இருக்கட்டும், நோன்பாக இருக்கட்டும், ஜக்காத் ஜகாத்தாக இருக்கட்டும், ஹஜ்ஜாக இருக்கட்டும், தான தர்மமாக இருக்கட்டும், எல்லா அமல்கள், நல்ல அமல்கள் யாரிடம் இருக்கின்றது? அல்லாஹுடைய கையில் இருக்கின்றது. அப்போ அல்லாஹுடைய கையில் இருக்கக்கூடிய விஷயத்தை நாம் வாங்க வேண்டும் என்றால், நாம் பெற வேண்டும் என்றால் அது துவாவின் மூலமாக தான் நாம் பெற முடியும். ஆக இந்த விஷயத்தை நினைவு கொண்டு நாம் அதிகமாக துவா கேட்க வேண்டும். ஏனென்றால் சுப்ஹானல்லாஹ், நாம் தொழுவதற்கு நாம் விரும்பினாலும் எதுவரை அல்லாஹ் நமக்கு உதவி செய்ய மாட்டானோ நாம் தொழுக முடியாது. நாம் நோன்பு வைக்க வேண்டும் என்று விரும்பினாலும் எதுவரை அல்லாஹ் நமக்கு உதவி செய்ய மாட்டானோ அதுவரை நாம் நோன்பு நோக்க முடியாது. நம்மிடம் காசும் உடல் ஆரோக்கியம் இருந்தாலும் அல்லாஹு தாலா எப்பொழுது நமக்கு ஹஜ்ஜை நசீவு செய்கின்றானோ, ஹஜ்ஜை நாடுகின்றானோ அப்பொழுதுதான் நாம் செய்ய வேண்டும். ஆக அல்லாஹுடைய உதவியின்றி நாம் எந்த ஒரு விஷயம் செய்ய முடியாது. அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையில் சலாமுக்கு முன்னால் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவருக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய துவாவில் ஒன்று, முஆதே, நான் உன்னை நேசிக்கின்றேன், ஒவ்வொரு தொழுகையை முடிப்பதற்கு முன்னால் இந்த துஆவை நீ கூறிக்கொள்வாயாக. அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்திக். யா அல்லாஹ், உன்னை திக்ரு செய்வதற்காகவும் உன்னை என்னை இபாதத் செய்வதற்காகவும் உன்னை சிறந்த முறையில் நன்றி செலுத்துவதற்காகவும் எனக்கு உதவி புரிவாயாக, உதவி செய்வாயாக என்று நாம் கேட்கின்றோம். அதே போல சுப்ஹானல்லாஹ், அந்த அகல் போருக்காக அகலை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை என்னை தோண்டிக் கொண்டிருக்கும் பொழுது அந்த நேரத்தில் சொல்லக்கூடிய வார்த்தையும் கவிதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன கூறினார்கள்? வல்லாஹி லவ்லல்லாஹ் மஹ்ததைனா வலா ஸல்லைனா வலா சும்னா வலா ஸல்லைனா. அல்லாஹ் மீது சத்தியமாக, அல்லாஹ் மீது ஆணையாக, அல்லாஹ் இல்லை என்றால், அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லை என்றால் நாம் நேர்வழியை பெற்றிருக்க மாட்டோம், நாம் மற்றும் அதை நாம் தொழுதிருக்கவும் மாட்டோம், நோன்பும் பிடித்திருக்க மாட்டோம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். ஆக அன்புக்குரியவர்களே, துஆ என்பது மகத்தான ஒன்றாக இருக்கின்றது. நாம் நம்மை நலனை நாம் பெற வேண்டும் என்றால் அல்லாஹ்விடம் பிரார்த்திக்க வேண்டும். ஏனென்றால் நலன் என்பது அல்லாஹு தஆலா நலனை விரும்புவதும் ஹைரான விஷயத்தை விரும்புவதும் அல்லாஹு தஆலா நம்முடைய இதயத்தில் வைத்திருக்கின்றான். இயல்பாகவே முஃமின் மற்றும் முஃமினாவுடைய ஒவ்வொரு நப்சிலும் ஒவ்வொரு இதயத்திலும் அல்லாஹு தஆலா நன்மையை விரும்புவதும் மற்றும் தீமையை வெறுப்பதும் என்ற இந்த இயல்பான தன்மை அல்லாஹு தஆலா வைத்திருக்கின்றான். இதை பற்றி அல்லாஹு தஆலா கூறுகின்றான் சூரத்துல் ஹுஜராத்தில், வலக்கின் அல்லாஹ் ஹப்பப இலைக்குமுல் ஈமான் வஸய்யனஹு ஃபீ குலூபிஹிம் வகர்ரஹ இலைக்குமுல் குஃப்ர வல் ஃபுசூக வல் இஸ்யான். அல்லாஹு தஆலா கூறுகின்றான், இங்கு அல்லாஹு தஆலா உங்களுடைய மனதில் உங்களுடைய இதயத்தில் ஈமானும் மற்றும் ஈமானை அலங்கரிக்கக்கூடிய நல்லமல்களை விருப்பம் உள்ளதாக ஆக்கியிருக்கின்றான், விரும்பக்கூடிய ஒரு தன்மையாக ஆக்கியிருக்கின்றான். வகர்ரஹ இலைக்குமுல் குஃப்ர வல் ஃபுசூக வல் இஸ்யான், மற்றும் அல்லாஹுக்கு மாறு செய்வதிலும் பாவத்தில் ஈடுபடுவதிலும் என்ற இந்த விஷயத்தை இந்த அல்லாஹு தஆலா இதை விருப்பதற்காக அல்லாஹு தஆலா ஆக்கியிருக்கின்றான் நம்முடைய இதயத்தில். ஆனால் இந்த தன்மை நம்மிடம் இருக்கின்றதா? என்ன இந்த தன்மை நாம் நம்முடைய வாழ்க்கையில் நாம் உணர்கின்றோமா? அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நம்முடைய நிலை எப்படி இருக்கின்றது என்றால், நம்மில் சிலர் நல்லமல்களை செய்வது என்பது நமக்கு சிரமமாக ஆகிவிடுகின்றது, பாவங்களை செய்வது என்பது அது விருப்பமுள்ள ஒரு விஷயமாக ஆகிவிடுகின்றது. ஏன் அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு இயல்பான ஒரு விஷயத்தை கொடுத்தான், அது மாறிவிட்டது. என்ன காரணம்? அது நாம் அதிகமாக பாவத்தில் ஈடுபடுவதனால், நம்முடைய நஃப்ஸை நாம கட்டுப்படுத்தாமல் மனம் போல வாழ்க்கை வாழ்வதனால்தான் நிலைமை மாறிவிடுகின்றது. ஆக திரும்பவும் இந்த தன்மையை நாம் பெற வேண்டும் என்றால் அல்லாஹ்விடம் நாம் துவா கேட்க வேண்டும். யா அல்லாஹ், எனக்கு நேர்மை நன்மையான விஷயத்தை நேசிக்கக்கூடிய அந்த தன்மையை நீ திரும்பவும் எனக்கு கொடுப்பாயாக, மற்றும் அசத்தியத்தையும் பாவத்தையும் வெறுக்கக்கூடிய தன்மை எனக்கு கொடுத்தருள்வாயாக என்று நாம் அதிகமாக துவா கேட்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய துஆக்கள் சுப்ஹானல்லாஹ் எண்ணற்றதாக இருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ், ஹிஸ்னுல் முஸ்லிம் என்று சொல்லக்கூடிய புத்தகம் மிக சிறிய புத்தகம். அல்லாஹு தஆலா அந்த புத்தகத்தை பதிவு செய்த எழுதிய அந்த ஆலிமுக்கும் அந்த ஷேக்குக்கும் அல்லாஹு தஆலா சிறந்த கூலி கொடுப்பானாக. அவர் சிறந்த முறையில் இந்த ஹிஸ்னுல் முஸ்லிமை செய்திருக்கின்றார்கள். அதை நாம் மனப்பாடம் செய்யலாம். நிறைய விஷயங்களில் துவாக்கள் இங்கு பதிவாக்கப்பட்டது. நாம் உணர்ந்து அதனுடைய அர்த்தத்தை புரிந்து நாம துவா கேட்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, அந்த துவாக்களில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக கேட்கக்கூடிய துவாக்களில் நிறைய இருக்கின்றது. அதில் ஒரே ஒரு துவாக்களை நான் கூறி என்னுடைய உரையை நான் முடித்துக் கொள்கின்றேன். இங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக கேட்கக்கூடிய துவாவில் ஒன்றானது முஸ்னத் அஹ்மதில் வரக்கூடிய ஹதீஸ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அம்மை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு இதை கற்றுக் கொடுக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மினல் கைரி குல்லிஹி ஆஜிலிஹி வ ஆஜிலி மா அலிம்து மின்ஹு வ மா லம் அஅலம். யா அல்லாஹ், எனக்கு எல்லா நலனையும் எனக்கு கொடுத்தருள்வாயாக, எது விரைவாக வருகின்றதோ மற்றும் எது தாமதமாக சில நாட்களுக்கு பிறகு எனக்கு நலன் பெறுமோ அது அனைத்துமே எனக்கு கொடுத்து அருள்வாயாக. எது நலன் என்று நான் உணர்கின்றேனோ அதே போலதான் எது நான் எனக்கு எது நலன் என்று தெரியாதோ நீ அது நலன் என்று எண்ணுகின்றாய் அதையும் நீ கொடுப்பாயாக. அதே போல வஅஊது பிக மின ஷர்ரி குல்லிஹி ஆஜிலி வ ஆஜிலி மா அலிம்து மின்ஹு வ மா லம் அஅலம். அதே போல அனைத்து பாவங்களை விட்டும் அனைத்து தீமை மற்றும் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய விஷயத்தை விட்டும் என்னை நீ பாதுகாப்பாயாக. அது விரைவாக வரக்கூடிய பாதிப்பாக இருக்கட்டும், விரைவாக வரக்கூடிய தீங்காக இருக்கட்டும், தாமதமாக வரக்கூடிய தீங்காக இருக்கட்டும், எது தீங்கு என்று நான் அறிகின்றனோ அதே போல எது நான் அறியவில்லையோ அதையும் என்னை அதிலிருந்து என்னை பாதுகாப்பாயாக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ கேட்கின்றார்கள். அதே போல அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் கைரி மா சஅலக அப்துக வ நபியுக். யா அல்லாஹ், உன்னுடைய அடியான் உன்னுடைய நபி எதையெல்லாம் எந்த நலனையும் நன்மையும் கேட்டிருக்கின்றார்களோ அது அனைத்துமே எனக்கு கொடுப்பாயாக. வஅஊது பிக மின் ஷர்ரி மஸ்தஆத பிஹி அப்துக வ நபியுக். அதே போல எந்த பாவத்திலும் எந்த தீங்கை விட்டு அல்லாஹ் உன்னுடைய பாதுகாவலை உன்னுடைய அடியான் உன்னுடைய நபி கேட்டாரோ அந்த விஷயத்திலிருந்தும் என்னை பாதுகாப்பாயாக என்று நாம் துவா கேட்கின்றோம். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஜன்ன வமா கர்ரப இலைஹி பிஹி மின் கௌலின் அவ் அமல். யா அல்லாஹ், எனக்கு சொர்க்கத்தை அளிப்பாயாக, சொர்க்கத்தை நான் கேட்கின்றேன். பிறகு சொர்க்கத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய என்னென்ன அமல்கள் இருக்கின்றோமோ அது அனைத்துமே நான் உன்னிடம் செய்வதற்காக தௌஃபீக்கையும் பாக்கியத்தையும் நான் கேட்கின்றேன். வஅஊது பிக மினல் நார், பிறகு நரகத்திலிருந்து என்னை பாதுகாப்பாயாக. வமா யுகர்ரிபு பிஹி மின் கௌலின் அமல், அதே போல நரகத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய எந்த ஒரு அமலாக இருக்கட்டும், அது நாவால் சொல்லக்கூடியதாக இருக்கட்டும், செயலால் செய்யக்கூடியதாக இருக்கட்டும், அனைத்தை விட்டும் நான் உன்னுடைய பாதுகாவல் தேடுகின்றேன் என்று நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள். கடைசியாக வஸ்அலுக அன் தஜஅல குல்ல கதாஇன் கதைத்தஹு கைரா, பிறகு யா அல்லாஹ், என்னுடைய தீர்ப்பில் நீ எதையெல்லாம் நீ என்ன ஒரு தீர்ப்பாக என்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய விதியில் நீ எதையெல்லாம் நீ கூறி வைத்திருக்கின்றாய் அது அனைத்துமே எனக்கு நலனாகவும் ஹைராகவும் நீ அமைத்து கொடுப்பாயாக என்று நாம் துவா கேட்கிறோம். என்ன அற்புதமான ஒரு துவாவாக இருக்கின்றது அன்புக்குரியவர்களே. நாம் பிரார்த்தனை என்பது நமக்கு ஒரு திறவுகோலாக இருக்கின்றது, நன்மைக்குரிய திறவுகோலாக இருக்கின்றது. நாம் அதிகமாக பிரார்த்திக்க வேண்டும், அல்லாஹ்விடம் அதிகமாக முறையிட வேண்டும், மன்றாட வேண்டும், துவா செய்ய வேண்டும். ஆனால் நிபந்தனை நம்முடைய உள்ளச்சத்துடன் நாம் அல்லாஹு தாலா என்னுடைய துவாவை ஏற்றுக்கொள்வான் என்ற நம்பிக்கையுடன் நாம் கேட்டோம் என்றால் கண்டிப்பாக கேட்கப்படக்கூடிய ஒவ்வொரு துவாவும் அங்கீகரிக்கப்படும், நிராகரிக்கப்படாது. ஆக இன்று நாம் மூன்று நன்மையான திறவுகோலை பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய அமர்வில் நாம் அடுத்த வாரம் நாம் இன்ஷா அல்லாஹ் மீதமுள்ள திறவுகோலை நாம் அறிந்து நம்முடைய வாழ்க்கையில் நாம் இதை கொண்டு வருவதற்காக முயற்சி செய்ய வேண்டும். இப்பொழுது ஒரு வாரத்தில் இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நம்முடைய வாழ்க்கையில் இந்த 6 திறவுகோல் இருக்கின்றது என்றால், நாம் படித்த இந்த 6 திறவுகோல் இருக்கின்றது என்றால் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்விடம் நாம இதற்கு நன்றி செலுத்த வேண்டும். இதில் உறுதியாக இருப்பதற்காக நாம் துவா கேட்க வேண்டும். இந்த திறவுகோலில் எது என்றும் நம்முடைய வாழ்க்கையில் இல்லை என்றால் அல்லாஹ் இதற்காக முயற்சி செய்ய வேண்டும். அதற்காக நாம விருப்பம் இருப்பது என்பது மட்டும் போதாது, நாம் அதை முயற்சி செய்ய வேண்டும். அதற்குரிய நாம் அதற்குரிய நாம் விடாமுயற்சி செய்து அதை பெறுவதற்கு நாம் ஆசைப்பட வேண்டும், அதை விரும்ப வேண்டும். அல்லாஹு தஆலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் இந்த நன்மையான திறவுகோலை அறிந்து புரிந்து நம்முடைய வாழ்க்கையில் இதை எடுத்துக்கொண்டு நாம் நன்மையான திறவுகோலாக நன்மையை மக்களுக்கு காட்டக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியருள்வானாக. ஆமீன். வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.